2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளில் முழுமையாக ஈடுபட்டு தீவிரமான ஆயத்தங்களை மேற்கொண்டு வருகின்றன. குறிப்பாக திமுக மற்றும் அதிமுக ஆகியவை மேல்பட்ட குழு நடவடிக்கைகளை விரைந்து நிறைவு செய்யும் நோக்கில் உற்சாகமாக செயல்பட்டு வருகின்றன. இதற்கேற்ப கட்சியின் மூத்த நிர்வாகிகள் தங்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட தொகுதிகளில் தனித்தனியாக ஆய்வு நடத்தி தேர்தல் அமைப்புகளை திட்டமிட்டு சீராக அமைத்து வருகின்றனர். திமுக மாவட்ட வாரியாக தேர்தல் பணிகளை திட்டமிட்டு செயல்பட ஏற்பாடுகளை செய்து வருகிறது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பாக பரபரப்பை ஏற்படுத்தும் தகவல் ஒன்று கட்சிக்குள் பரவி வருகிறது. சட்டமன்ற தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்காக திமுக பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறது. கடந்த ஆண்டு தேர்தல் விகுதி அமைப்பாளராக நியமிக்கப்பட்ட ஒருவருடன் இணைந்து திமுகவின் உள்நாட்டு பணி அமைப்பும் ஒத்துழைத்து பணிகளை வேகமாக செயல்படுத்தியுள்ளது. அதற்காக தேர்தல் பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டு அவர்கள் வழியே பொதுக்கூட்டங்கள், ஆலோசனைகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளன. கடந்த உள்ளாட்சி மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றியை பெற்ற செந்தில் பாலாஜி தற்போது அந்த மண்டல தேர்தலுக்கான முக்கிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். திமுகவின் நம்பிக்கையுடைய தலைவராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கருதப்படுகிறார். சிறையில் இருந்த நிலையில் கூட கொங்கு பகுதிக்கான வேட்பாளர் தேர்வில் அவர் வகித்த முக்கிய பங்கு கட்சிக்கு வெற்றியை தந்தமை காரணமாக அவரது அரசியல் தாக்கம் உறுதி செய்யப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. இதனால் மீண்டும் கொங்கு பகுதியின் பொறுப்புகள் அவருக்கே ஒதுக்கப்பட்டுள்ளன. அவர் தற்போது மாவட்ட வாரியாக கட்சி நிர்வாகிகளை நேரில் சந்தித்து தொகுதிகள் வாரியான பணிகளை விளக்கி நடைமுறை ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். இதற்காக திருப்பூர் வடக்கு மற்றும் மத்திய மாவட்ட நிர்வாகத்துடன் ஆலோசனைகள் நடத்தப்பட்டன. அந்த சந்திப்புகளில் திமுக ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகளை தக்க வைத்துக் கொள்ளும் மூலோபாயங்கள் மற்றும் புதிய பகுதிகளில் வெற்றியை பெறும் வழிமுறைகள் பற்றிய யோசனைகள் முன்வைக்கப்பட்டன. அத்துடன் திருப்பூர் வடக்கு, அவிநாசி, பல்லடம் தொகுதிகளில் முழுமையான ஆய்வுகளை நடத்தி ஓட்டு போடுபவர்களின் மனநிலையை அறிந்து எந்தெந்த வாக்குச்சாவடிகளில் வாக்குகள் குறைந்துள்ளன என்பதையும் கணக்கிட்டு அறிக்கையிடுவதற்கான வேலைகளும் எதிர்வரும் 6 மாதங்களுக்குள் நிறைவேற்றப்பட உள்ளதாக திட்டமிடப்பட்டுள்ளது. திமுகவுக்கு எதிராக வாக்காளர்கள் எந்த பகுதிகளில் மென்மை காண்பிக்கின்றார்கள் என்பது குறித்து தகவல்களை திரட்டி வருவதில் செந்தில் பாலாஜி தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக பாஜகவின் அதிக வாக்குகளை பெற்ற பூத்துகள் எவை, அந்த இடங்களில் திமுகவுக்கு ஏன் ஓட்டு சேதம் ஏற்பட்டது என்பது குறித்து கணக்கெடுக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
பலவீனமான பகுதிகளில் நிலைமையை மேம்படுத்துவதற்காக களப்பணிகளை தீவிரப்படுத்தும் வகையில் நிர்வாகிகளுக்கு அவர் தெளிவான வழிமுறைகளை வழங்கியுள்ளார். அவரது நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள திருப்பூர், ஈரோடு, கோவை மற்றும் கரூர் மாவட்டங்களில் திமுக தலைமையிலான ஒரு குழு ரகசிய சர்வே ஒன்றை மேற்கொண்டது. அந்த சர்வே முடிவுகள் திமுகவுக்கு சாதகமாக இல்லை என்றும் அதிமுக பாஜக கூட்டணிக்கே நிலைமையை சாதகமாக மாற்றும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிந்துள்ளது. இதனால் செந்தில் பாலாஜியின் வேட்பாளர் வலையமைப்பிலும் தேர்தல் பொறுப்பில் இருக்கும் அவரது நிலைக்கும் சவால்கள் எழுந்துள்ளன. கடந்த தேர்தலில் திமுக வென்ற தொகுதிகளில் கூட இம்முறை தோல்வி ஏற்படலாம் என்ற முன்னறிவிப்புகள் தோன்றியுள்ளன. இதன் காரணமாக திமுக தலைமையகம் செந்தில் பாலாஜியின் பொறுப்பில் மாற்றம் தேவைப்படுகிறதா என்பது குறித்து சிந்தனை மேற்கொண்டு வருகிறது.